நம்ம வணக்கம் நண்பர்களே. நம்ம அடுத்த தொகுதி எதுன்னு சொன்னால் கிருஷ்ணகிரி. நம்ம ஏன் கிருஷ்ணகிரி இதில் அடுத்த தொகுதியாக வந்து உடனே நம்ம செலக்ட் பண்ணோம்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி இங்கே குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எடுக்கிறாங்க. அதனால தான் வந்து கிருஷ்ணகிரியை வந்து நம்ம வந்து அடுத்த தொகுதியாக நம்ம செலக்ட் பண்ணோம். கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கோபிநாத் தான், திமுக தான் வந்து முன்னிலை எடுக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில் வந்து திமுக கூட்டணி தான் வந்து முன்னிலையில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பா பிஜேபி வந்து நரசிம்மன் நரசிம்மன் வந்து மூணாவது இடத்துக்கு வர்றாரு. நரசிம்மன் வந்து மூணாவது இடத்துக்கு வர்றாரு. இது அதிமுக நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுது. இந்த மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கும் வந்து போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுலாம் இல்லை, அது இழுபறி தான், கொஞ்சம் தான் டிஃபரன்ஸு. பட் வந்து திமுக வந்து ஒரு நல்ல அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு போட்டியாக வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து சொல்ல முடியாது. வித்யாபாரணி வித்யாராணி சாரி வித்யாராணி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் வித்யாராணி கிருஷ்ணகிரியில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா கோபிநாத் எடுத்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்து முதல் இடத்துலையும், வித்யாராணி வந்து நாம் தமிழர் கட்சி இரநூத்தி எண்பத்தோரு பாயிண்ட்களை எடுத்து ரெண்டாவது இடத்துலையும், நரசிம்மன் வந்து இரநூத்தி இருபது பாயிண்ட் எடுத்து மூணாவது இடத்துலையும், ஜெயபிரகாஷ் வந்து இரநூத்தி நாற்பத்தாம் இரநூத்தி நாற்பத்தொம்போது பாயிண்ட் எடுத்து நான்காம் இடத்துக்கு வந்து அதிமுக வந்து தள்ளப்பட்டிருக்கு. திமுக வந்து முதலிடம், நாம் தமிழர் ரெண்டாவது இடம், பிஜேபி மூணாவது இடம், அதிமுக இந்த இடத்துல வந்து நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த கூட்டணி பலம் என்ன இருந்தாலும் வந்து அதிமுக வந்து நாலாவது இடம் தள்ளப்பட்டிருக்கு. நிச்சயமா கிருஷ்ணகிரி ரிசல்ட் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டாக தான் அமையும்னு நினைக்கிறேன்.